தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கியது. தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேலூர் கிராமத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தனது குடும்பத்தினருடன் வந்த அவர் வாக்குச்சாவடி மையத்தில் முதல் ஓட்டினை பதிவு செய்தார். திருத்துறைப்பூண்டி அருகே நொச்சியூர் ஊராட்சியில் உள்ள சமத்துவபுரம் வாக்குச்சாவடி மையத்தில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan வரிசையில் நின்று வாக்களித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இவ்வாறு தெரிவித்தார்.
15.
Sarangapani son of Muthukrishnan. ரைட்டா?
606 இங்க இல்ல. 119 ரமேஷ் son of Ram.
883.
ஐயா அப்படியே இல்லைப்பா, கை கை.
18வது மக்களவைக்கான பொதுத் தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு தொடங்குகிறது. நாங்கள் குடும்பத்துடன் வருகிருந்து எங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கிறோம். நாகப்பட்டினம் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காண முடிகிறது. அந்த எழுச்சி என்பது மாற்றத்திற்கான எழுச்சி. 10 ஆண்டு காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அநீதிகள், அடக்குமுறைகள் அனைத்திற்கும் எதிராக மக்கள் வாக்களித்து ஒன்றியத்தில் ஒரு மாற்றாட்சியை, புதிய ஆட்சியை உருவாக்குவதற்கான முறையில் மக்கள் எழுச்சியோடு அதிகாலை நேரத்திலேயே வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து மக்கள் வரிசையாக நின்று வாக்களித்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை பார்க்கிற பொழுது நிச்சயமாக உறுதியாக நாட்டில் மாற்றம் ஏற்படும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாக தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.